பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை டவுன் நயினார்குளம் பள்ளிவாசல் தெருவில் வைத்து கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். தொடர்ந்து பொதுமக்கள் அளித்த மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மனு
மேயருக்கு பாருங்க. சுபானி
கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க. மேயர் மனு கொடுக்கணும் மட்டும் நிக்கணும்.
அப்படியே இருங்க. மேயர் அவர் சாப்பிடு, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே பார்க்கலாம்.
அடுத்து அடுத்து
தம்பி தம்பி இங்க பாருமா.
நம்மளுடைய சையது ஜாபருடைய மருமகன் மேயர் அவருடைய உருவத்தை வரைந்து மேயருடைய பாராட்டை பெறுகின்றார். மேயருடைய உருவத்தை தன் கையால் வரைந்திருக்கிறார். அவர்களுக்கு.